Question number 1, A cross B is equals 3 2 3 4 5 2 5 4 எனில் A மற்றும் B ஐ காண்க தான் கொஷின். இதுக்கான ஆன்சர் பார்க்கும்போது இதில் இந்த வரிசை ஜோடி கணத்தில் முதல்ல இருக்கிறது A B A B A B A B இப்படி எடுத்துக்கும்போது அப்போ ஏ இருக்கிறது என்னென்னா 3 3 5 4 இதெல்லாம் ஏ. அப்போ ஏவில் வரும்போது 3 5 இது வந்து ஏ கணம். A is equal to 3, 5. அடுத்தது பி வந்து பார்த்திங்கன்னா 2 4 2 4. அப்போ நமக்கு பியில் இருக்கக்கூடிய உறுப்பு என்னென்னா 2 4. பியில் இருக்கக்கூடிய மதிப்பு வந்து 2 4 என்பது இதனுடைய ஆன்சர். அப்போ நமக்கு ஆன்சர் எப்படி கிடைக்கும்னா ஏ வந்து 3, 5, பி வந்து 2, 4, பி வந்து 2, 4 தான் இதனுடைய answer. A 3 5, B 2 4. A is equals 1 2 3, B is equals x by x என்பது 10 விட சிறிய பகா எண். X is such that x என்பது 10 விட சிறிய பகா எண் எனில் A cross B மற்றும் B cross ஏவை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஏ கணத்தில் உள்ள உறுப்புகள் 1 2 3, B கணத்தில் உள்ள உறுப்புகள் என்னன்னா 10 விட சிறிய பகா எண் அப்படின்னு சொல்லும்போது 2 3 5 7, 2 3 5 7 இதெல்லாம் 10 விட சிறிய பகா எண், அதெல்லாம் பின்னு சொல்லுவோம். இப்போ ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கும் போது 1 2 3 இதுக்கும் 3 2 3 5 7 ரெண்டுக்குமே கார்டீசியன் பெருக்கல் கண்டுபிடிச்சா என்ன கிடைக்கும்னா 1 2 1 3 1 5 1 7, 2 2 2 3 2 5 2 7, 3 2 3 3 3 5 3 7. இது வந்து ஏ கிராஸ் பி. அடுத்தது பி கிராஸ் ஏன்னு சொல்லும்போது முதல்ல பிஏ எழுதணும், அடுத்தது ஏவை எழுதணும். முதல்ல இந்த பி கொடுத்துருக்கனால பி ஃபஸ்ட்டு, அடுத்து ரெண்டாவதாக ஏ கொடுத்துருக்கனால ஏ செகண்ட். ஸோ எப்படி கிடைக்கும்னா 2 1 2 2 2 3 3 1 3 2 3 3, அடுத்தது 5 1 5 2 5 3, அடுத்ததான் 7 1 7 2 7 3. ஸோ இதுதான் இதனுடைய வேல்யூஸ். இது ஏ கிராஸ் பி வேல்யூ, இது வரைக்கும் ஏ கிராஸ் பி வேல்யூ, இதுக்கு இந்த பக்கம் பி கிராஸ் ஏ வேல்யூ தான் இதனுடைய ஆன்சர்.
A is equal to 3 4 7 8, B is equal to 1 7 10 எனில் கீழ் உள்ள கணங்களில் எவை ஏயிலிருந்து பிக்கான உறவை குறிக்கின்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க கொடுத்துருக்கிற கொஷின் ரிலேஷன் 1 ரிலேஷன் 2 கொடுத்துருக்காங்க. இதில் எது வந்து உறவை குறிக்கிறதுன்னு கேட்குறாங்க. ஸோ உறவை குறிக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய முதல் ஒர்க் என்னென்னா ஏ கிராஸ் பி கார்டீசியன் பெருக்கல் கண்டுபிடிக்கணும். 3 4 7 8க்கும் 1 7 10க்கும் கார்டீசியன் பெருக்கல் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்னா 3 1 3 7 3 10 4 1 4 7 4 10 7 1 7 7 7 10 அடுத்தது 8 1 8 7 8 10. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா கார்டீசியன் பெருக்கல் இது வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் இதனுடைய கார்டீசியன் பெருக்கல். இப்போது ரிலேஷன் கொடுத்துருக்கிற உறுப்புகள் எல்லாம் இதில் இருக்கான்னு பாருங்கள். R1ல 3 7 பாருங்கள், இதில் இருக்கான்னு பாருங்கள், இருக்குது. 3 7 இருக்குது. அடுத்து 4 7 இருக்குது. அடுத்தது ரிலேஷன் 1ல பார்த்தீங்கன்னா 7 10 இருக்கா, இருக்குது. அடுத்து 8 1 இருக்குது. அப்போது ஏ கிராஸ் பிக்குள்ள R1 உறுப்புகள் எல்லாமே உட்கணமாக இருக்கான்னு பாருங்கள். R1ல இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாமே ஏ கிராஸ் பியில் இருக்கிறதுனால 3 7 4 7 7 10 8 1 எல்லாமே ஏ கிராஸ் பியில் இருக்கிறதுனால இது வந்து ஒரு R1 என்பது ஒரு உறவு ஆகும். அதாவது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா R1 is equal 3 7 4 7 7 10 8 1. R1 is the subset of A cross பின்னு கொடுத்துருக்காங்க. R1ல் இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாமே ஏ கிராஸ் பிக்குள்ள உட்கணமாக இருக்குது. எனவே R1 ஆனது ஏயிலிருந்து பிக்கான ஒரு உறவு ஆகும். ஃபர்ஸ்ட் ஒன் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா R2. R2வில் வந்து என்னென்னா இப்போது 3 7 இருக்கான்னு பாருங்கள். ஏ கிராஸ் பியில் R2வில் இருக்கக்கூடிய 3 7 இருக்கா, இருக்குது. 4 10 இருக்குதா, 4 10 இருக்குது. 7 7 பாருங்கள், ஏ கிராஸ் பியில் இருக்குது. 7 8 7 8 வந்து இங்கே கிடையாது. 7 8 வந்து R2வில் இருக்கக்கூடிய 7 8 இங்கே ஏ கிராஸ் பியில் உட்கணமாக இல்லை. அதே மாதிரி 8 11 8 11உம் கிடையாது. 8 7 இருக்குது, 8 10 இருக்குது. ஸோ நமக்கு 8 11 7 8 இது ரெண்டுமே R2வில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு உறுப்புகள் ஏ கிராஸ் பியில் இல்லை. ஸோ இப்போ நமக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிட்டோம். இது ரெண்டுமே இந்த ரெண்டு உறுப்புகள் ஏ கிராஸ் பியில் கிடையாது. 7 8ம் 8 11உம் இல்லை. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறவு இல்லை. R2 வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறது 3 7 4 10 7 7 7 8 8 11 8 10. இதில் அந்த 7 8உம் 8 11உம் ஏ கிராஸ் பிக்குள்ளே இல்லை. Not a subset that does not belongs to A cross B. 7 8உம் 8 11உம் does not belongs to A cross B. A cross பிக்குள்ளே இந்த ரெண்டு உறுப்புகளுமே கிடையாது. ஸோ இது வந்து ஏயிலிருந்து பிக்கான உறவு இல்லை. இது வந்து ஏயிலிருந்து பிக்கான உறவு இல்லை என்பது இதனுடைய ஆன்சர்.
A is equal to 1 2 3 up to 45 மற்றும் R என்ற உறவு A இன் மீது ஒரு எண்ணின் வர்க்கம் என வரையறுக்கப்பட்டால் R I A cross A இன் உட்கணமாக எழுதுக. மேலும் R மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ முதல்ல கொடுத்துருக்கிறது A உறுப்புகளை எழுதிக்கலாம். 1 to 45 எழுதிக்கலாம். R என்பது A இன் மீது ஒரு எண்ணின் வர்க்கம்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஏயில் இருக்கக்கூடிய வர்க்க எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45க்குள்ளே இருக்கக்கூடிய வர்க்க எண் வந்து பார்த்தீங்கன்னா 1 1 2 4 3 9 4 16 5 25 6 36. 45க்குள்ளே இருக்கக்கூடிய வர்க்க எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1 4 9 16 25 36. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 1 1 2 4 3 9 4 6 5 25 6 36ன்னு எழுதலாம். இப்போ இதில் வந்து முதலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பகம் 1 2 3 4 5 6 இதெல்லாம் மதிப்பகம். வீச்சகம் வந்து 1 4 9 16 25 36 என்பது இதனுடைய வீச்சகம். ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் மதிப்பகம் 1 2 3 4 5 6, வீச்சகம் 1 4 9 16 25 36 என்பது இதனுடைய ஆன்சர். R என்ற உறவு x, y such that y is equals x plus 3 x belongs to 0 1 2 3 4 5 என கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் காண்கன்னு கொடுத்துருக்காங்க. எப்போதுமே நம்ம எதில் வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணால் x value y is equal கொடுத்துருக்கோம் பாருங்கள். Y is equal to x plus 3ன்னு கொடுத்துருக்கோம். இதில் இந்த எக்ஸில் வந்து நாம் இந்த வேல்யூவை நம்ம எக்ஸோடைய வேல்யூவை நம்ம ஒவ்வொரு வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு 0 கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும் மாறுதுன்னா 0 + 3 3 x 0ன்னு. அடுத்து x 1 கொடுத்தீங்கன்னா 1 + 3 4, x 2 கொடுத்தீங்கன்னா 2 + 3 5, x 3 கொடுத்தீங்கன்னா 3 + 3 6, அடுத்து x4 கொடுத்தீங்கன்னா 3 + 4 4 + 3 7, x5 கொடுத்தீங்கன்னா 5 + 3 8. ஸோ நமக்கு எப்படி இதனுடைய வரிசை ஜோடி கணம் கிடைக்குன்னா ஃபஸ்ட்டு எக்ஸோடைய வேல்யூ எழுதிக்கலாம் 0 1 2 3 4 5. அடுத்தது நமக்கு y எப்படி கிடைக்குதோ அதை அடுத்ததை எழுதிக்கலாம் 3 4 7 3 4 5 6 7 8ன்னு கிடைக்கும். இதில் முதல் இருக்கக்கூடிய உறுப்புகள் மதிப்பகம் 0 1 2 3 4 5 மதிப்பகம். வீச்சகம் வந்து 3 4 5 6 7 8 இதெல்லாம் வீச்சகம் தான் என்னுடைய ஆன்சர். அடுத்த கொஷின், சார்பு வரையறுனா x மற்றும் y என்ற வெற்றிலா கணங்களுக்கு இடையே என ஒரு உறவு f இல் ஒவ்வொரு x belongs to capital Xக்கும் small y belongs to capital Y கிடைக்கிறது எனில் f ஐ நாம் சார்பு என்கிறோம். அதாவது f is equal to x comma y ஒவ்வொரு x belongs to capital X y belongs to Y இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஒவ்வொரு எக்ஸினுடைய உறுப்புகளுக்கும் 1 2 3 இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 5 6, இதில் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் இங்கே எக்ஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒய்யில் ஒரு உறுப்பு அம்புக்குறி படத்தால் வந்து இணைக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரி இருந்தால் இதுதான் என்னென்னு சொல்கிறாங்கன்னா ஒரு சார்புன்னு சொல்கிறாங்க. இப்போது x is equal to capital X 1 2 3 4, capital Y 2 4 6 8 10 கொடுத்துருக்கு. இப்போ ரிலேஷன் R வந்து 1 2 2 4 3 6 4 8 ஆன் எனில் F ஆனது ஒரு சார்பு, R ஆனது ஒரு சார்பு என காட்டுக. மேலும் அதன் மதிப்பகம், துணை மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் வேல்யூவை, கேபிட்டல் எக்ஸ் வேல்யூவை முதல்ல ஒரு டொமைனில் எழுதிக்கலாம். அடுத்து ஒய் வேல்யூவை ஒரு கோ டொமைனில் எழுதிக்கலாம். இப்போ நமக்கு 1 2 3 4 இது ஒரு டொமைன், இது வந்து கோ டொமைன். எழுதிட்ட பிறகு 2 4 6 8 10 இது வந்து ஒரு இது மதிப்பகம், இது துணை மதிப்பகம், அதை எழுதிக்கிறோம். 1 2 3 4 மதிப்பகம், 2 4 6 8 10 என்றது துணை மதிப்பகம், இது எழுதிக்கிறோம். எழுதிட்ட பிறகு இங்கே ஆறில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அம்புக்குறி படத்தால் இணைக்கிறோம். 1 2 2 4 3 6 4 8 இது அம்புக்குறி படத்தால் இணைச்சிட்டோம். இணைச்சிட்ட பிறகு இது வந்து சார்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குழந்தை, இது வந்து தாய். அப்போது இதில் இருக்கக்கூடிய எக்ஸில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் இங்கே தாய் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு சார்பு. ஒரு தாய்க்கு குழந்தை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எல்லா குழந்தைக்கும் தாய் இருக்கும். எல்லா குழந்தைக்கும் தாய் இருந்தால் அது ஒரு சார்பு, ஒரு சார்பு. ஸோ இதில் மதிப்பகம் என்பது 1 2 3 4 மதிப்பகம், துணை மதிப்பகம் 2 4 6 8 10, வீச்சகம் 2 4 6 8. ஸோ மதிப்பகம் x is equal to 1 2 3 4, துணை மதிப்பகம் 2 4 6 8 10, வீச்சகம் 2 4 6 8 என்பது இதனுடைய ஆன்சர். குத்துக்கோட்டு சோதனையை பயன்படுத்தி பின்வரும் வரைபடங்களில் எவை சார்பினை குறிக்கும் என தீர்மானிக்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த இடத்துல இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் குத்துக்கோட்டு சோதனைனா ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போடணும். குத்துக்கோட்டு சோதனைனா நேராக இருக்கும், மேலிருந்து கீழ் நோக்கி இருக்கும். இது குத்துக்கோடு. இந்த குத்துக்கோடு இந்த கொடுத்துருக்கிற வளைவரையை, இரண்டு இடத்தில் வெட்டினால்
சார்பு இல்லை. இரண்டு புள்ளிகளில் வெட்டினால் சார்பு இல்லை.
கொடுக்கப்பட்ட படத்தில் குத்துக்கோடானது PQ என்ற இரண்டு புள்ளிகளில் வெட்டுவதால்
இது ஒரு சார்பு அல்ல.
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளைவரைக்கு ஒரு குத்துக்கோடு போடும்போது குத்துக்கோடு இந்த வளைவரையை ஒரே ஒரு புள்ளியில் தான் வெட்டுது. அப்போ இது வந்து ஒரு சார்கண்ட வரைபடத்தில் குத்துக்கோடானது அதிகபட்சமாக ஒரே ஒரு புள்ளியில் வெட்டுவதால் இவை சார்பினை குறிக்கும்.
கிடைமட்ட கோடு சோதனை பயன்படுத்தி கீழ்கண்ட சார்புகள் எவை ஒன்றுக்கொன்றானவை என காட்டுக. இப்போ இதில் கிடைமட்ட கோட்டு சோதனை, கிடைமட்ட கோடுனா இடது பக்கமாக இருந்து வலது பக்கமாக போகிறது கிடைமட்ட கோடு. குத்துக்கோடுனா மேலிருந்து கீழ் நோக்கி வருவது குத்துக்கோடு. நம்ம இங்கே பயன்படுத்த வேண்டியது கிடைமட்ட கோட்டு சோதனைனா இடமிருந்து வலமாக கோடு போடுறோம். இப்போ நம்ம இடமிருந்து வலமாக கோடு போடும்போது ஒரே ஒரு புள்ளியில் தொடுது. அப்போ இது வந்து சார்பு. இப்போ இதில் நம்ம கோடு போடக்கூடிய அந்த கிடைமட்ட கோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளியில் பி கமா கியூவில் விட்டுறதுனால இது வந்து ஒரு சார்பை கிடையாது. ஒரு புள்ளியில் கிடைமட்ட கோடு வெட்டினால் அது சார்பு, இரண்டு புள்ளிகளில் கிடைமட்ட கோடு வெட்டினால் அது சார்பு அல்ல. கணம் A 1 2 3, கணம் B 4 5 6 7 மற்றும் function f is equal to 1 4 2 5 3 6 ஆனது ஏயிலிருந்து பிக்கான சார்பு ஆகும். எஃப் ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பு, ஆனால் மேல் சார்பு இல்லை என காட்டுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏ கணத்தில் என்ன இருக்கோ அதை வந்து ஒரு நம்ம அம்புக்குறி படத்தில் எழுதிக்கலாம், பி கணத்தை எழுதிக்கலாம். இது மதிப்பகம், இது துணை மதிப்பகம். கொடுத்துருக்கிற எஃப் வந்து நீங்கள் குறிச்சிக்கோங்க, 1 4 2 5 3 6. இதை குறிச்சிக்கிட்ட பிறகு இது வந்து குழந்தை, இது வந்து தாய். அப்போது ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு தாய் இருக்குது, ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு தாய் இருக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா சார்பு. ஸோ ஏயிலிருந்து பிக்கான சார்பு எஃப்இல் ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு, ஏயில் இருக்கக்கூடிய 1 2 3 ஆகிய வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழல் உரு உள்ளது, பியில் வெவ்வேறு நிழல் உரு உள்ளது. எனவே எஃப் ஆனது ஒன்றுக்கொன்றான சார்பு. இப்போ எஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்றான சார்பு ஆகும். துணை மதிப்பகத்தில் உள்ள உறுப்பு 7, துணை மதிப்பகம் இருக்குல்ல, இந்த துணை மதிப்பகத்தில் உள்ள உறுப்பு 7க்கு மதிப்பகத்தில், துணை மதிப்பகத்தில் உள்ள 7க்கு மதிப்பகத்தில் முன்னுறு இல்லாமல் இருக்கிறதுனால இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேல் சார்பு இல்லை. எஃப் ஆனது 6லிருந்து 6க்கு ஆன சார்பு. மேலும் f of x is equal to 3x minus 5 என வரையறுக்கப்படுகிறது. A, 4 மற்றும் 1, b என கொடுக்கப்பட்டால் a மற்றும் b இன் மதிப்புகளை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ a என்பது a 4 என்பது ஏயின் நிழல் உரு 4 இப்படி இருக்குதுன்னா ஏ இங்கே 4. அப்போது ஏ என்பது ஏயின் நிழல் உரு 4, ஏயின் நிழல் உரு 4. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து B1 அப்படி கொடுத்துருக்கனால பியின் முன்னுறு 1, பியின் முன்னுறு 1, இது ஏயின் நிழல் உரு 4, இது பியின் முன்னுறு 1. F of x is equal to 3x minus 5னு கொடுத்துருக்காங்க. இப்போ is equal to 4 அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால இப்போது 3ax இருக்கிற இடத்துல ஏவை கொண்டு வந்துக்கலாம். அது எஃப் ஆஃப் ஏன்னு மாறும். அப்போ எஃப் ஆஃப் ஏன்னு மாறும்போது 3a minus 5 is equal to 4 அப்படின்னு கிடைக்கும். So 3a is equal to minus 5 இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் 5வாக மாறும். 5 + 4 9. அப்போ 3a 9னா a is equal to 3. அடுத்தது 1 comma b என்பது 1இன் நிழல் உரு b ஆகும் இப்படின்னு சொல்லும்போது, 1இன் நிழல் உரு b ஆகும் அப்படின்னு சொல்லும்போது f of 1 is equal to bனா இப்போ இங்கே எக்ஸுக்கு 1 கொடுத்துட்டோம்னா என்ன ஆகும்னா 3 minus 5, 3 minus 5 is equal to பின்னு வரும். அப்போது 3 minus 5 is equal to பின்னா 3 minus 5னா minus 2 is equal to b. அப்போது ஏ வேல்யூ ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம், a3, b வந்து -2 என்பது இதனுடைய ஆன்சர்.